என் அன்பு குழந்தையே, இந்த மாலை பொழுது உன்னை சுற்றி அமைதியாக சூழும்போது கடந்து வந்த இந்த நாளை சற்று திரும்பிப் பார். உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாக வீசிக்கொண்டிருந்த பெரும் புயல் இன்றுடன் முடிவுக்கு வந்திருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்று காலை நீ அனுபவித்த அந்த ஒரு சிறு நிம்மதி வெறும் ஆரம்பம் மட்டுமே. உன் வாழ்க்கையில் நான் செய்யப்போகும் பிரம்மாண்டமான காரியங்களின் தொடக்க புள்ளி அது. உன் துன்பங்கள் நீங்கிய அந்த தருணம் என் வேலை முடிந்துவிட்டதை குறிக்கவில்லை. மாறாக உனக்காக பரலோகத்தின் ஜன்னல்கள் திறக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் பெருக்கெடுத்து ஓடப்போகின்றன என்பதற்கான அறிகுறி அது. இந்த தெய்வீக அமைதியில் நீ ஓய்வெடுக்கும்போது இனி உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றங்களைப் பற்றி நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். உன் கண்ணீர் துடைக்கப்பட்டு மகிழ்ச்சியின் காலம் இப்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டது. நீ கடந்து வந்த கடினமான காலங்களில் பலமுறை மனம் சோர்ந்து போயிருந்தாலும் என் மீதான உன் நம்பிக்கையை நீ விட்டுவிடவில்லை. புயல் கடுமையாக வீசிய போதும், உன் பாதையில் இருள் சூழ்ந்திருந்த போதும் நீ உண்மையுள்ளவனாக இருந்தாய். இப்போது அந்த உண்மைத்தன்மைக்கு நான் உனக்கு பலனளிக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்ததை விடவும் உன் கற்பனைக்கு எட்டாத வகையிலும் ஆசீர்வாதங்களை நான் உன் மீது பொழியப் போகிறேன். நம்பிக்கை வைப்பதே கடினமாக இருந்த தருணங்களில் நீ என்னை நம்பினாய். இப்போது என் வாக்குறுதிகள் எவ்வளவு உண்மையானவை என்பதை உன் வாழ்க்கையின் மூலம் உலகிற்கு நிரூபிக்கப் போகிறேன். உனக்கு கிடைக்கப் போகும் புதிய வாய்ப்புகள், பொருளாதார உயர்வு மற்றும் மனிதர்களால் வழங்க முடியாத நன்மைகள் உன்னை வியப்பில் ஆழ்த்தும். என் கிருபை எவ்வளவு பெரியது என்பதை நீ உணரும் தருணம் இது. இனி நீ பயப்படத் தேவையில்லை, ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். கரைபுரண்டு ஓடும் நதி எப்படி தடையின்றி பாயுமோ அப்படியே என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் பாயப் போகின்றன. இவை ஏதோ தற்காலிகமான மாற்றங்கள் அல்லது ஏதோ ஒரு சில நன்மைகள் மட்டுமல்ல. இவை உன் எதிர்காலத்திற்காக நான் மிகவும் கவனமாக திட்டமிட்ட தெய்வீக முதலீடுகள். உன்னுடைய ஒவ்வொரு தேவையும் என் அன்பினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு என் ஞானத்தினால் சரியான நேரத்தில் உனக்கு வழங்கப்படுகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் இந்த ஆசீர்வாதங்கள் தொடும். நான் பாதியாக ஆசீர்வதிக்கும் தேவன் அல்ல, நான் முழுமையாக ஆசீர்வதிப்பவர். உன் உறவுகள், உன் நிதி நிலைமை, உன் ஆரோக்கியம், உன் தொழில் மற்றும் உன் ஆன்மீக வாழ்க்கை என அனைத்தும் புதிய பொலிவை பெறும். இது உனக்கான ஒரு புதிய அத்தியாயம். இந்த ஆசீர்வாதங்கள் உன்னை உயர்த்துவது மட்டுமல்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் நீ ஒரு ஆசீர்வாதமாக மாற வழிவகுக்கும்.
உன் உறவுகளில் நான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறேன். வரும் நாட்களில் உனக்கு ஊக்கமளிக்கும் மற்றும் ஆதரவாக இருக்கும் புதிய மனிதர்களை நான் உன் வாழ்க்கையில் இணைப்பேன். இவர்கள் வெறும் அறிமுகமானவர்கள் அல்ல, மாறாக உன் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட உண்மையான நண்பர்களாகவும் உனக்கு வழிகாட்டும் ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள். கடந்த கால புயலில் பிரிந்து போன அல்லது கசப்பான அனுபவங்களை கொடுத்த உறவுகளில் நான் சமாதானத்தை ஏற்படுத்துவேன்.
மன்னிக்க முடியாத இதயங்களில் மன்னிப்பு ஊற்றெடுக்கும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரிக்கும். காயப்பட்ட இதயங்கள் குணமாக்கப்பட்டு அன்பு மீண்டும் மலரும். உன்னை தாழ்த்தியவர்களுக்கு முன்னால் உன்னை உயர்த்தும் காலம் இது. நீ நேசிக்கும் நபர்களுடன் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கான சூழலை நான் உருவாக்குவேன். உன் குடும்பத்தில் இனி எப்போதும் சந்தோஷ சத்தம் கேட்கும். நிதி நெருக்கடிகளால் நீ பட்ட அவமானங்களும் பட்டினிகளும் எனக்கு தெரியும். இப்போது உன் பொருளாதார நிலையில் ஒரு பெரிய புரட்சியை நான் ஏற்படுத்துகிறேன். அடைக்கப்பட்டிருந்த வாசல்கள் திறக்கப்படும். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காத காலம் முடிந்து இப்போது சிறிய முயற்சிக்கும் பெரிய பலன் கிடைக்கும். உனக்கு தெரியாத வழிகளிலிருந்து கூட வருமானம் வரும். கடன் சுமைகள் குறையும். நீ பிறருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்வாய். இது வெறும் பணம் மட்டுமல்ல, உனது நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு கருவியாக நான் இதை உனக்கு வழங்குகிறேன். நீ செய்யும் தொழிலில் அல்லது பணியில் மேன்மை அடைவாய். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதற்கு தேவையான வளங்களை நான் தருவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். இனி நீ வறுமையைப் பற்றி பேச மாட்டாய், மாறாக என் அபரிமிதமான கிருபையைப் பற்றி பேசுவாய். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீ அடைந்த சோர்வுகளை நான் நீக்குகிறேன். உன் உடலில் இருக்கும் பலவீனங்கள் மறைந்து புதிய தெம்பு உண்டாகும். உன் ஆரோக்கியத்தில் ஒரு தெய்வீக புதுப்பித்தலை நான் கட்டளையிடுகிறேன். நீண்ட நாள் நோய்கள் குணமடையும். மன அழுத்தம் மற்றும் கவலைகளால் பாதிக்கப்பட்ட உன் மனம் இப்போது அமைதியை பெறும். இரவில் நீ நிம்மதியாக உறங்குவாய். காலையில் எழும்போது ஒரு புதிய உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் எழுவாய். உன் கண்கள் ஒளியடையும். உன் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசிக்கும். நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் நீ வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். உனக்கு நான் கொடுத்த இந்த வாழ்க்கையை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். உன் பலத்தை நான் கழுகை போல புதிதாக்குவேன். இனி நீ சோர்ந்து போவதில்லை. ஓடினாலும் இளைப்படைய மாட்டாய். ஆரோக்கியமான வாழ்வு உனக்கு ஒரு வரமாக அமையும்.
உன் வாழ்வாதாரத்திலும் தொழிலிலும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரை நீ கண்டிராத புதிய கதவுகள் உனக்காக திறக்கப்படும். உன் திறமைகளுக்கு பொருத்தமான அங்கீகாரம் கிடைக்கும். உன் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் உனக்கு நற்பெயர் கிடைக்கும். பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் உன்னை தேடி வரும். நீ ஒரு தலைவனாக மாற வேண்டிய காலம் இது. மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒரு நிலையில் நான் உன்னை வைப்பேன். உன் கடின உழைப்பு வீண் போகாது. பல வருடங்களாக நீ செய்த முயற்சிகளுக்கு இப்போது ஒட்டுமொத்தமாக பலன் கிடைக்கும். புதிய திட்டங்களை நீ செயல்படுத்தும்போது என் ஞானம் உனக்கு துணையாக இருக்கும். உலகமே வியக்கும் வகையில் உன் வளர்ச்சி அமையும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் இது. உன் தொழிலின் மூலம் பலருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் அளவுக்கு உன்னை நான் உயர்த்துவேன்.
உன் ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு புதிய ஆழத்தை நீ உணர்வாய். என்னோடு உனக்கு இருக்கும் உறவு முன்னெப்போதையும் விட நெருக்கமானதாக மாறும். வேத ரகசியங்கள் உனக்கு புரியும். பிரார்த்தனையில் நீ செலவிடும் நேரம் உனக்கு ஒரு புதிய சக்தியை தரும். உனக்குள் இருக்கும் மறைந்திருந்த ஆன்மீக வரங்கள் வெளிப்படும். பிறருக்காக நீ வேண்டிக் கொள்ளும் போது அவர்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். வெறும் சடங்காக இருந்த உன் ஆன்மீக வாழ்க்கை இப்போது ஒரு அனுபவமாக மாறும். உன் உள்ளுணர்வு மேம்படும். நான் உனக்கு கொடுக்கும் ஆலோசனைகளை தெளிவாக கேட்பாய். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சிறிய காரியத்திலும் என் கை இருப்பதை நீ காண்பாய். இந்த ஆன்மீக முதிர்ச்சி உன்னை சூழ்ந்திருக்கும் குழப்பங்களை நீக்கி தெளிவான சிந்தனையை தரும். நீ ஒரு தீர்க்க தரிசன வாழ்க்கையை வாழ்வாய். என் பிரசன்னம் எப்போதும் உன்னை சுற்றியிருக்கும். நீ கடந்து வந்த அந்த புயல் காலம் வீணானது அல்ல. அந்த போராட்டங்கள் உனக்கு மிகுந்த ஞானத்தை தந்துள்ளன. மற்றவர்களால் கற்றுக்கொள்ள முடியாத பாடங்களை நீ அனுபவத்தின் மூலம் கற்றிருக்கிறாய். அந்த பாடங்கள் இப்போது உன் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக மாறும். நீ பெற்ற இந்த அனுபவங்கள் உன்னை ஒரு சிறந்த மனிதனாக மாற்றியிருக்கிறது. இப்போது உனக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்களை எப்படி சரியாக கையாள வேண்டும் என்பது உனக்கு தெரியும். துன்பத்தின் மதிப்பு தெரிந்தவனுக்கே இன்பத்தின் சுவை புரியும். உன் கடந்த காலம் உனக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அதே சமயம் உனது பலமாகவும் இருக்கும். நீ சந்தித்த சவால்கள் உன்னை ஒரு போராளியாக உருவாக்கியிருக்கிறது. இனி வரும் காலங்களில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் துணிச்சல் உன்னிடம் இருக்கும். உன் அறிவுத்திறன் மற்றும் முடிவெடுக்கும் திறன் இப்போது பன்மடங்கு அதிகரித்திருக்கும். உன் அறிவை வளர்த்துக் கொள்ளவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் அற்புதமான வாய்ப்புகள் வரும். கல்வி ரீதியான உயர்வு அல்லது புதிய பயிற்சிகள் மூலம் உன் தகுதியை நீ உயர்த்திக் கொள்வாய். உலகத்தை சுற்றி பார்க்கும் பயண வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். இந்த பயணங்கள் உனக்கு மன நிறைவை தருவது மட்டுமல்லாமல் உன் பார்வையை விரிவாக்கும். வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் மனிதர்களை சந்திப்பதன் மூலம் உன் சிந்தனை புதிய பரிமாணத்தை பெறும். ஒருவேளை வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவு உனக்கு இருந்தால் அதற்கான தடைகள் இப்போது நீங்கும். என் ஆசீர்வாதத்தால் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சாதகமான சூழல் அமையும். இந்த பயணங்கள் உனக்கு ஓய்வையும் புத்துணர்ச்சியையும் தரும். நீ எப்போதும் விரும்பிய அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான சுதந்திரம் உனக்கு வழங்கப்படும். உன் வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான பயணமாக மாறப்போகிறது. உனக்குள் இருக்கும் கலைத்திறன்களும் படைப்பாற்றலும் மீண்டும் உயிர் பெறும். கவலைகளால் முடக்கப்பட்டிருந்த உன் கற்பனை திறன் இப்போது சிறகடித்து பறக்கும். நீ எழுதும் எழுத்துக்களோ, நீ செய்யும் கலை படைப்புகளோ அல்லது உன் புதிய ஐடியாக்களோ உலகத்தாரால் கவனிக்கப்படும். உன் திறமைகள் மூலம் நீ புகழடைவாய். இந்த திறமைகள் உனக்கு ஒரு புதிய அடையாளத்தை தரும். சமுதாயத்தில் உனக்கான ஒரு தனி இடம் உருவாகும்.
நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நேர்த்தியும் அழகும் இருக்கும். இது உனக்கு மன திருப்தியை தருவதோடு மட்டுமல்லாமல் நல்ல வருமானத்தையும் தேடித்தரும். உன் படைப்பாற்றல் மூலம் பலரது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவாய். இது நான் உனக்கு கொடுத்த தெய்வீக வரம். அதை இப்போது முழுமையாக பயன்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. உன் திறமை மங்கிப் போக விடமாட்டேன். பெரிய ஆசீர்வாதங்கள் வரும்போது அவற்றுடன் பெரிய பொறுப்புகளும் வருகின்றன. நான் உனக்கு கொடுக்கும் இந்த உயர்வை நீ எப்படி சரியாக பயன்படுத்துகிறாய் என்பதில் நான் கவனம் செலுத்துவேன். உனக்கு கிடைக்கும் செல்வம், செல்வாக்கு மற்றும் வாய்ப்புகளை நீ ஞானத்துடன் கையாள வேண்டும். அகங்காரத்திற்கு இடம் கொடுக்காமல் பணிவுடன் நடந்து கொள். உனக்கு கொடுக்கப்பட்டவை உன்னுடையது மட்டுமல்ல, அவை என் மகிமைக்காக உனக்கு வழங்கப்பட்டவை. மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ். உனக்கு வழங்கப்பட்ட வளங்களை வீணாக்காமல் அவற்றை சரியாக முதலீடு செய். உன்னிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படுகிறது, ஏனென்றால் உனக்கு அதிகம் கொடுக்கப்பட்டுள்ளது. உன் நேர்மை எப்போதும் காக்கப்பட வேண்டும். ஒரு நல்ல நிர்வாகியாக நீ மாற வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ உண்மையுள்ளவனாக இருந்தால் இன்னும் மேலான காரியங்களை உனக்கு தருவேன்.
உனக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்களின் ஒரு பகுதி பிறருக்கு உதவி செய்வதற்காகவே வழங்கப்படுகிறது. தேவையுள்ளவர்களுக்கு கை கொடு. உன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளும்போது அது பன்மடங்காக பெருகும். ஏழைகள், அனாதைகள் மற்றும் கைவிடப்பட்டவர்களுக்கு நீ ஒரு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். உன் கைகள் கொடுப்பதற்கு தயங்கக்கூடாது. நீ கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும், நீ செய்யும் ஒவ்வொரு சிறு உதவியும் பரலோகத்தில் கணக்கிடப்படுகிறது. நீ பிறருக்கு ஆசீர்வாதமாக மாறும்போது நான் உன்னை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பேன். உன் மூலமாக பல குடும்பங்கள் உணவருந்தட்டும், பல குழந்தைகள் கல்வி கற்கட்டும். நீ ஒரு வாய்க்காலாக இரு. என் ஆசீர்வாதங்கள் உன் வழியாக பாயட்டும். தாராள குணம் கொண்ட இதயம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் ஈகை குணம் உன் சந்ததியினரையும் பாதுகாக்கும். ஆசீர்வாதங்கள் வரும்போது பலர் என்னை மறந்து விடுவதுண்டு. ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது. கடினமான காலங்களில் நீ எப்படி என்னை பற்றிக் கொண்டாயோ அதே போல இன்பமான காலங்களிலும் என்னோடு இணைந்திரு. தினமும் பிரார்த்தனை செய்வதையும் நன்றியுடன் இருப்பதையும் வழக்கமாகக் கொள். உன் வெற்றியின் ரகசியம் நானே என்பதை ஒருபோதும் மறக்காதே. உலகத்தின் மாயைகளில் சிக்கி உன் ஆன்மீக வாழ்வை இழந்து விடாதே. நான் உனக்கு தந்த சமாதானத்தை பாதுகாத்துக் கொள். சபை கூட்டங்களிலும் நற்செயல்களிலும் தொடர்ந்து ஈடுபடு. உன் இதயம் எப்போதும் என் பிரசன்னத்தை வாஞ்சிக்கட்டும். வசதிகள் பெருகும்போது உன் பக்தி குறையாமல் பார்த்துக்கொள். அதுவே உனது உண்மையான பாதுகாப்பு. உன் ஆன்மீக வேர்கள் ஆழமாக இருந்தால் எந்த புயலும் உன்னை மீண்டும் அசைக்க முடியாது. சில ஆசீர்வாதங்கள் உடனடியாக நடக்கும். சில ஆசீர்வாதங்கள் நிதானமாக நிறைவேறும். நான் அனைத்தையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்வேன். அதனால் நீ பதற்றப்பட தேவையில்லை. என் திட்டங்கள் எப்போதும் மிகச் சரியானவை. சில நேரங்களில் தாமதம் ஏற்படுவது போல தெரிந்தாலும் அது உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவே.
அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதே. நான் காட்டும் வழியில் பொறுமையாக நட. விதை விதைத்தவுடன் அறுவடை செய்ய முடியாது, அதற்கு சற்று காலம் பிடிக்கும். அதுபோலவே உன் ஆசீர்வாதங்கள் முழுமையாக மலர நீ காத்திருக்க வேண்டும். என் வாக்குறுதி ஒருபோதும் பொய்க்காது. நீ பொறுமையாக இருக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தின் முழு பலனையும் உன்னால் அனுபவிக்க முடியும். அமைதியாயிரு, நானே தேவன் என்று அறிந்து கொள். உன் பொறுமைக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
உன் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களைக் கண்டு மக்கள் ஆச்சரியப்படுவார்கள். அப்போது அவர்களுக்கு நீ ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். இது உன் சுய முயற்சியால் நடந்ததல்ல, என் கிருபையினால் நடந்தது என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்து. உன் கதையை கேட்டு பல புயலில் சிக்கியிருப்பவர்கள் நம்பிக்கை பெறுவார்கள். நீ அடைந்த விடுதலையை மற்றவர்களுக்கும் அறிவி. உன் சாட்சி பலரது வாழ்க்கையை மாற்றும் வல்லமை கொண்டது. நான் உனக்கு செய்த நன்மைகளை மறைக்காமல் பகிர்ந்து கொள். இது எனக்கு பெருமை சேர்க்கும். உன் மூலமாக பல ஆத்துமாக்கள் என்னை நோக்கி திரும்புவார்கள். நீ ஒரு உயிருள்ள சாட்சியாக உலகிற்கு முன்னால் நிற்பாய். உன் உயர்வு பலருக்கு ஒரு பாடமாகவும் உந்துதலாகவும் அமையும். எப்போதும் நன்றியுள்ள இதயத்தோடு உன் கதையை சொல். நீ இந்த பயணத்தை தனியாக தொடரவில்லை. நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். நாம் ஒரு கூட்டணியாக செயல்படுவோம். உன் ஒவ்வொரு முடிவிலும் என் ஆலோசனையை கேள். உனது பலவீனம் என் பலத்தால் ஈடு செய்யப்படும். உனது தோல்விகள் என் வெற்றியாக மாற்றப்படும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கைவிடப்பட்ட நிலையை நான் மாற்றியமைப்பேன். நாம் இணைந்து ஒரு அழகான எதிர்காலத்தை உருவாக்குவோம். உனது கனவுகள் என்னுடையதும் கூட. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் நிழல் உன்னோடு வரும். நீ ஒருபோதும் அனாதை அல்ல. நீ என் செல்ல பிள்ளை. உனது வெற்றி என் மகிழ்ச்சி. நாம் ஒன்றிணைந்து செயல்படும்போது சாத்தியமற்றது எதுவுமே இல்லை. உன் முழு நம்பிக்கையையும் என் மேல் வை. நான் உன்னை உன்னதமான இடங்களில் வைப்பேன். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு நீ படுக்கைக்கு செல்லும்போது ஒரு மிகப்பெரிய நிம்மதியுடன் செல். உன்னை ஆசீர்வதிப்பதே என் நோக்கம். நீ நிம்மதியாக உறங்குவாய். உன்னை சுற்றியுள்ள தேவதூதர்கள் உன்னை பாதுகாப்பார்கள். நாளை காலை நீ விழிக்கும்போது ஒரு புதிய அதிகாரம் மற்றும் புதிய கிருபையுடன் விழிப்பாய். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. என் சமாதானம் உன் இதயத்தையும் சிந்தனையையும் ஆளட்டும். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காப்பேன். என் முகம் உன்மேல் பிரகாசிக்கச் செய்வேன். உன்மேல் என் கிருபையை வைப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். என் அன்பு உன்னை ஒருபோதும் பிரியாது. இப்போது நிம்மதியாக ஓய்வெடு. நாளை ஒரு அற்புதமான தொடக்கம் உனக்காக காத்திருக்கிறது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.